வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் ஆனது. உங்க கையிலிருந்து ஒரு ரூபா கூட எடுக்காம நிஜமான ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி ட்ரேட் பண்றதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்மள எத்தனை பேரு சின்ன வயசுல பிசினஸ் கேம் விளையாடிருக்கோம், ஞாபகம் இருக்கா? ஹோட்டல் கட்டுவோம், ஜெயிலுக்கு போவோம், கையில லட்சக்கணக்கில் பணம் வச்சிருப்போம். ஆனா தோத்துட்டா வருத்தப்படுவோமா? மாட்டோம். ஏன்னா அது எல்லாமே டம்மி காசு தானே. அதே கான்செப்ட் தான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும். ஆரம்பத்திலேயே நம்ம சொந்த பணத்தை போட்டு நஷ்டப்பட்டு கை சுட்டுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விளையாட்டு மாதிரி ட்ரேடிங்கை கத்துக்கிட்டா எப்படி இருக்கும்? அதுக்கு பேரு தான் Paper Trading. சில பேர் இத சிமுலேஷன் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
சோ இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, ட்ரேடிங்க ஒரு கேம் மாதிரி எப்படி பிராக்டிஸ் பண்றது, ரிஸ்கே இல்லாம எப்படி பழகுறது, அதுக்கு என்னென்ன டூல்ஸ் இருக்கு, அப்புறம் நிஜ பணத்துக்கும் இந்த போலி பணத்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய ட்ராப் என்ன, கடைசியா உங்களுக்காக ஒரு மாச சேலஞ்ச், எல்லாத்தையும் ஒன்னு ஒன்னா பார்க்கலாம்.
ஓகே, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது ட்ரேடிங் பிராக்டிஸ் கேம். இதுதான் அடிப்படையை கத்துக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு புது பைக் வாங்குறீங்க. வாங்கின உடனே எடுத்துட்டு போய் ரேஸ்ல கலந்துக்குவீங்களா? இல்ல இல்ல, முதல்ல ஒரு காலி கிரவுண்ட்ல ஓட்டி பழகுவீங்க இல்லையா? பேப்பர் ட்ரேடிங்கிறது சரியா அந்த காலி கிரவுண்ட் மாதிரி தாங்க.
அந்த காலி கிரவுண்ட் மாதிரியே எந்த ஆபத்துமே இல்லாம பிராக்டிஸ் பண்றதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஸ்விம்மிங் பூல். இத வச்சு இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கலாம்.
சரி, எதுக்கு இந்த Paper Trading பண்ணணும்? இதுக்கு முக்கியமா 3 காரணங்கள் இருக்கு. முதல் காரணம் நோ ரிஸ்க். அதாவது பணத்தை இழக்கிற பயமே கிடையாது. நீங்க தப்பா ஒரு ஸ்டாக்கை வாங்கினா கூட போறது டம்மி காசு தான். உங்க பேங்க் பேலன்ஸ்ல இருந்து ஒரு பைசா கூட குறையாது. ரெண்டாவது, உங்க ஸ்ட்ராட்டஜிஸை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்விங் ட்ரேடிங் இல்லனா RSI indicator மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு செட் ஆகுதான்னு பார்க்கலாம். கடைசியா பிளாட்ஃபார்ம் பிராக்டிஸ். அதாவது ஒரு ஸ்டாக்கை எப்படி வாங்குறது, விற்கிறது, ரொம்ப முக்கியமா நஷ்டத்தை குறைக்கிற ஸ்டாப் லாஸ் எப்படி செட் பண்றதுன்னு எல்லாத்தையும் பழகிக்கலாம்.
ஓகே, எல்லாம் சரி. ஆனா இந்த பிராக்டிஸை எங்க போய் பண்றது? அதுதான் அடுத்த கேள்வி. பிகினர்ஸ்க்கான சில சிம்பிளான டூல்ஸை பத்தி இப்ப பார்க்கலாம். ரெண்டு சூப்பரான பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு. ஒன்னு ட்ரேடிங் வியூ. நீங்க சார்ட்ஸ் பார்க்கறதுக்கு இதை ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். அதுல பேப்பர் ட்ரேடிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணா போதும், உங்களுக்கு $1,00,000, அதாவது கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய்க்கு மேல டம்மி பணம் கிடைக்கும். குளோபல் ஸ்டாக்ஸ், ஃபாரெக்ஸ்னு எதுல வேணாலும் ட்ரேட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது ஆப்ஷன் ஃப்ரண்ட் பேஜ். இது நம்ம இந்தியன் ட்ரேடர்ஸ்க்காகவே ஸ்பெஷலா செஞ்ச ஒரு மொபைல் ஆப்.
இந்த ஃப்ரண்ட் பேஜ் ஆப்பை இன்ஸ்டால் பண்ண உடனே உங்க அக்கவுண்ட்ல 10 லட்சம் ரூபாய் வர்ச்சுவல் பணம் வந்துடும். நிஜ மார்க்கெட்ல விலை ஏறினா இங்கேயும் ஏறும். நீங்க ரிலையன்ஸ் ஸ்டாக்ஸை வாங்கலாம், விற்கலாம், ஏன் நிஃப்டி ஆப்ஷன்ஸ்ல கூட ட்ரேட் பண்ணி உங்க ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாயங்காலம் வந்து பாத்தீங்கன்னா, அடடா இன்னைக்கு 5000 ரூபாய் லாபம் அப்படின்னு காட்டும். செமையா இருக்கும்ல?
ஓகே, இது இந்தியன் மார்க்கெட்ஸ்க்கு. ஒருவேளை நீங்க இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ்ல பிராக்டிஸ் பண்ணணும்னு நினைச்சா அதுக்கும் சில அட்வான்ஸ் டூல்ஸ் இருக்கு.
இப்போ நீங்க எனக்கு இந்தியன் மார்க்கெட்லாம் வேணாம், நான் அமெரிக்கன் மார்க்கெட்ல ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங் பண்ண போறேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காகவே இருக்கு நிஞ்சா ட்ரேடர். இத ஃபியூச்சர்ஸ் கிங்னே சொல்லலாம். இவங்களோட சாஃப்ட்வேரை ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணி பிராக்டிஸ் பண்ணலாம். இல்ல நான் கரன்சி ட்ரேடிங் தான் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு OANDA தான் பெஸ்ட். இத ஃபாரெக்ஸ் குயின்னு சொல்லலாம். இவங்களோட டெமோ அக்கவுண்ட் எக்ஸ்பயரே ஆகாது. நீங்க எவ்வளவு நாள் வேணாலும் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம பேச போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கிரிட்டிக்கலான வார்னிங்னே சொல்லலாம். அதாவது பேப்பர் ட்ரேடிங்குக்கும் நிஜமான ட்ரேடிங்குக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம். இத கண்டிப்பா நீங்க புரிஞ்சுக்கணும். பாருங்க, பேப்பர் ட்ரேடிங்ல நீங்க ஈஸியா ஜெயிப்பீங்க. அட நான் ஒரே வாரத்துல 50,000 சம்பாரிச்சிட்டேனே ஒரு கெத்து வரும். ஆனா அதே ஆளு நிஜ மார்க்கெட்ல இறங்கினா முதல் நாளே நஷ்டம் வரலாம். என்ன காரணம்? ஒரே வார்த்தை தான், எமோஷன். பேப்பர் ட்ரேடிங்ல இருக்கிறது வெறும் லாஜிக். ஆனா ரியல் ட்ரேடிங்ல பயம், பேராசனை, எமோஷன்ஸ் தான் உங்களை ஆட்டி படைக்கும். டம்மி பணத்துல 1 லட்சம் நஷ்டமானா கூட பயம் வராது. ஆனா நெஜ பணத்துல 100 ரூபாய் குறைஞ்சா கூட நம்ம ஹார்ட் பீட்டை ஏறிடும். இந்த கோட் இத ரொம்ப அழகா சொல்லுது. ஸ்விம்மிங் பூல்ல சுறாமீன் இருக்காது, ஆனா கடல்ல இருக்கும். இங்க பேப்பர் ட்ரேடிங் தான் அந்த ஸ்விம்மிங் பூல், நிஜ மார்க்கெட் தான் அந்த பயங்கரமான கடல். சோ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பேப்பர் ட்ரேடிங் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜியை மட்டும் தான் கத்துக் கொடுக்கும், சைக்காலஜியை கத்துக் கொடுக்காது. உங்க மனநிலை எப்படி இருக்கு, ப்ரெஷரை எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறதெல்லாம் உங்க சொந்த பணத்தை வச்சு ட்ரேட் பண்ணும்போது தான் உங்களுக்கே தெரியும். சரி, கடைசியா உங்களுக்கான ஒரு மாச சேலஞ்ச். நாம இவ்ளோ நேரம் பேசுனதெல்லாம் வெறும் தகவலா இல்லாம ஒரு ஆக்ஷனா மாறணும் இல்லையா? அதுக்கு தான் இது. என்னோட அட்வைஸ் ரொம்ப சிம்பிள். இன்னைக்கே ஃப்ரண்ட் பேஜ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, இல்லனா ட்ரேடிங் வியூல பேப்பர் ட்ரேடிங் ஆக்டிவேட் பண்ணுங்க. கரெக்டா ஒரு மாசத்துக்கு இந்த டம்மி காசுல மட்டும் தான் ட்ரேட் பண்ணணும். உங்க சொந்த பணத்தை தொடவே கூடாது. எப்போ உங்க ஸ்ட்ராட்டஜி தொடர்ந்து லாபம் கொடுக்குதோ அதுக்கப்புறம் மட்டும் நிஜமான அக்கவுண்ட் ஓபன் பண்றதை பத்தி யோசிங்க. நம்ம அடுத்த பாகத்துல ஸ்டாப் லாஸ் போடாம விட்டா என்ன மாதிரி பயங்கரமான விஷயங்கள்லாம் நடக்கும்னு ஒரு ஹாரர் ஸ்டோரியே பார்க்க போறோம். சோ அது வரைக்கும் இந்த சேலஞ்சை எடுத்துக்கிட்டு சேஃபா ட்ரேட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.